மாலை நேரத்து வாழ்த்துக்கள், வணக்கங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி சினிமா விழாக்களுக்கு, திரைப்பட இசை வெளியீட்டு விழாக்களுக்கு நீங்கள்லாம் மொத்தமாக வந்து ஆதரவு கொடுத்தது. உட்கார்றதுக்கு எங்களுக்கே உட்கார்றதுக்கு இடம் இல்லை. நாங்களே தேடி பிடிச்சி ஒரு சேர் பிடிச்சி நாங்கள் உட்காந்தோம். அந்தளவுக்கு நீங்கள் உங்கள் ஆதரவை காட்டிகிட்டு இருக்கீங்க. பத்திரிகை நண்பர்கள்லாம் ரொம்ப காத்துட்ருக்குறீங்க, ஏதோ சூடாக செய்திகள் இருப்பான்னு. ஒன்றும் அதெல்லாம் வாயை மூடிக்கணும், நம்ம ஒன்றும் ஒன்றும் பேசக்கூடாது. இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நான் இங்கே வந்தது காரணம் பிரசாத் சார், பிரகாஷ் அவர்கள் தான். ஏன்னா வந்து அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு என்னை அழைச்சிருந்தாங்க. அழைச்ச போது அவங்க குடும்பத்தின் பாசத்தில் திக்கு முக்காடி போனேன் நான் வந்து. அப்போ சொன்னார், எனக்கு வேண்டியவர்கள் படம் எடுத்திருக்காரு, அந்த படத்துக்கு நீங்கள் வரணும்னு சொல்லி கேட்டதுனால அவர் வார்த்தையை மறுக்க முடியாமல் நான் அங்கே வந்தேன். ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா, ஸ்ரீகாந்த் தேவா, எங்கள் நாங்கள்லாம் ஒரே குடும்பம், ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள். நாங்கள் சம்மந்திகள். சம்மந்திகள்னா அவங்க வீடு எங்கள் வீடு சம்மந்தப்பட்ட ஃபேமிலி. நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவர் அவர் பாடல்களை பார்க்கும்போது. தாலாட்டு பாட்டு ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ் மாதிரி, டியூன் ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா மனசு தொடுற மாதிரி இருந்தது. ரொம்ப நன்றி. அதில் என்னென்னா, இந்த ஒரு சின்ன நான் வந்தால் குறை சொல்லாமல் போகிறது இல்லை. ஏன்னா வந்து பத்திரிகையை பார்த்தேன், அதில் வந்து இசை ஸ்ரீகாந்த் தேவான்னு போடலை போடல. ரெண்டு அறிவிப்பு வந்தது. ரெண்டு அறிவிப்பு இது தயாரிப்பாளர்களும் கவனிக்கணும். பிஆர்ஓ யார் தயவு செய்து மாட்டிக்குவாங்க. இந்த பிஆர்ஓ யார்? எங்க வாங்க வாங்க பிஆர்ஓ வாங்க கொஞ்சம் முன்னால. ஏன் வந்து நீங்க இன்விடேஷன்ல இசை ஸ்ரீகாந்த் தேவான்னு போடல?
டிசைனர் போடல, மறந்துட்டார் சார்.
டிசைனர் பண்ண செக் பண்ண வேண்டியது யாரு? இங்க வாங்க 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 செக் பண்ண வேண்டியது யாரு?
செக் பண்ண வேண்டியது டைரக்டர், மறந்துட்டார்.
டைரக்டர் சார் வாங்க, டைரக்டர் வாங்க சார் ப்ளீஸ். நெக்ஸ்ட் டைரக்டர் அழைக்கிறேன். ஏன்னா எங்க மரியாதை நாங்கள் விட்டு தர மாட்டோம், நாங்க விட மாட்டோம். எதுக்கு ஸ்ரீகாந்த் தேவா பேரை போடாம விட்டீங்க?
சார் சாரி, ஆக்சுவலி நான் அப்போ ஊரில் இருக்கல டிசைனிங் பண்ணும்போது.
அப்ப என்ன சார் அர்த்தம்? கணா கணா இல்ல, தமிழ் தெரியல, எனக்கு கன்னடம் தெரியாது. இல்ல இல்ல, நிச்சயமா இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு முக்கியமான ஹீரோன்னா அது வந்து ஸ்ரீகாந்த் தேவா தான். அவருடைய பாடல்கள் இந்த படம் உருவாயிருக்கு. அவர் பேரை நீங்க போடாம விட்டது எங்களை எல்லாம் சேர்த்து கொஞ்சம் கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்குது.
Yes sir, sorry sorry sir, sorry sorry sir, sorry கேட்டுக்கிறேன் இந்த மாதிரி.
ஓகே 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 இது இதை நீங்க பேட்டியில சொல்லும்போது சொல்லுங்க, பயிர் விட்டுட்டோம் அதனால தயவு செய்து மன்னிச்சுங்கன்னு சொல்லிடுங்க.
சரி.
தமிழ்ல தமிழ்ல போடுறது, தமிழ்ல போடுறது, கன்னடத்துல போட்டா எங்களுக்கு தெரியாது. Okay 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 okay. இல்லை, எங்க பங்குக்கு நான் வந்து ஏதாவது ஒரு குறை சொல்லணும் இல்லையா? ஒரு இப்படி பண்ணிருக்கலாம் அப்படி பண்ணிருக்கலாம் சொல்லலாம் இல்லையா? ஆர் சுந்தரராஜன் வந்தாரு, வந்துட்டு சரி அவர் நல்லா பேசுவாரு, சரி வர்றாருன்னு பார்த்தா அவர் டைட்டில் பார்த்து போயிட்டார், குற்றம் தவிர்னு. இதை குற்றமா நினைச்சாரா எனக்கு தெரியல எனக்கு.
என்ன பார்த்துட்டு போயிட்டார். அப்ப நான் குற்றமா? என்ன இப்படி சொல்றீங்க பேரரசு? ஓகே ஓகே, இல்லை ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். எனக்கு பேரரசனுடைய அறிவு ஆற்றல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ராஜகுமாரன் அவர்கள், எல்லாருமே எல்லார பற்றியும் சொல்றது இருந்தால் அவரோட அருமை சொல்லலாம். அரவிந்த் ராஜ் அவர்கள் ரொம்ப ரொம்ப திக்கஸ்ட், நிறைய சாதனைகளை உருவாக்கியவர்கள் இவங்கெல்லாம். அந்த மாதிரி ஒரு ஆட்கள். அது அந்த டைம் அந்த நேர காலம் முடிஞ்சது. இப்போ நான் கூட தான் கோழி கூவுதுன்னு படம் எடுத்தேன், கோழி கூவுதுன்னு படம் எடுத்தேன், கரகட்டக்காரன் எடுத்தேன், சின்னவரன் எடுத்தேன், ஒரு இரு பதினெட்டு படம் வரைக்கும் டைரக்ட் பண்ணிருக்கேன். இப்போ ஏன் சும்மா இருக்கேன் அப்படின்னா பிள்ளைங்கள்ட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டோம், அடுத்த ஜென்ரேஷனை பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு கதைக்கு ஐடியா சொல்றதில்ல. அதனால தான் அவங்க படம் நல்லா இருக்கு. இல்லாட்டா நம்மளும் கதை இல்லைடா கொஞ்சம் அந்த இடத்துல சென்டிமெண்ட் அதெல்லாம் சொல்றதே கிடையாது. அவங்கவுங்க அறிவினால அவங்க முன்னேறணுங்கிறனால அது வந்து வந்தது. இந்த படத்திற்கு என்ன கதை அமைய வேண்டுமோ அதை மிகச் சிறப்பாக அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் நினைக்கிறேன். எனக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் வரும்போது ஒன்று மனசுல என்ன தோணுன்னா, ஒரு சென்டிமெண்ட் சீன் ஒன்று போட்டுக்கலாம். நம்ம இப்போ இதில் போடுறோம், யூடியூப்ல போடுற மாதிரி சீன்ஸு, அந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட் சீனை அவங்க ரீ ரெக்கார்டிங் கூட என்ன இப்படி பண்ணிட்டேன் என்ன பண்ண அது அதோட கட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு காமெடி சீன், வா ரெண்டு வாழைப்பழம் வாங்கிட்டு சொன்னேன் எங்கடா இன்னொன்று அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சமாச்சாரங்களை ஒரு ட்ரைலர் மாதிரி சீன்ஸ் போட்டிங்கன்னா என்ன பாட்டில் எல்லாம் கு குதிக்க செய்வாங்க. அதுக்கு அந்த மாதிரி இனிமேல் வரக்கூடியவர்கள் இது ஒரு அறிவுரையாக எடுத்துக்கிறதுல சும்மா எனக்கு தோன்றதுல கண்ணா பண்ணு நான் சொல்லி தான் தருவேன். எல்லாத்துக்கும் இல்லை வெறும் பாடலில் பார்க்குறோம், அதே நேரத்தில் இன்ட்ரெஸ்டிங் சீனில் கொஞ்சம் கொஞ்சம் பா போடுவதற்கு இனிமேல் தயாரிப்பாளர்கள் முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறது பேரரசு அவர்கள் சொல்ல வேண்டிய வார்த்தையை நான் சொல்கிறேன். நீ.